Aadhan news நேயர்களுக்கு வணக்கம். நான் உதயாஸ்ரீ. தலைப்புச் செய்திகளை காணலாம். டெல்லியில் பிரதமர் மோடியை சந்தித்தார் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன். தமிழக அரசியல் நிலவரம் குறித்து ஆலோசனை. திருச்சி டிஐஜி வருண்குமார் தொடர்ந்த அவதூறு வழக்கு வரும் எட்டாம் தேதி நாம் தமிழர் கட்சியின் சீமான் நேரில் ஆஜராக நீதிமன்றம் உத்தரவு. அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி வீட்டிற்கு நடிகர் ரஜினிகாந்த் திடீர் வருகை. மணமுடிந்த தம்பதியருக்கு நேரில் சென்று வாழ்த்து. பிரதமர் தலைமையில் நாளை மீண்டும் கூடுகிறது பாதுகாப்புத்துறைக்கான மத்திய அமைச்சரவை கூட்டம். பகல்காம் சம்பவத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முக்கிய ஆலோசனை. புதிய போப் ஆண்டவரை தேர்வு செய்வதற்கான ரகசிய ஆலோசனை மற்றும் வாக்கெடுப்பு வரும் ஏழாம் தேதி நடைபெறும் என அறிவிப்பு. இனி தொடர்வது விரிவான செய்திகள். தமிழக அரசு பல தடைகளுக்கும் நெருக்கடிகளுக்கும் மத்தியில் மக்களுக்காக நலத்திட்டங்களை நிறைவேற்றி சாதனைகளை புரிந்து கொண்டிருப்பதாக முதல்வர் ஸ்டாலின் பேரவையில் பெருமிதத்தோடு குறிப்பிட்டார். பட்ஜெட் கூட்டத்தொடரின் நிறைவு நாளான இன்று முதலமைச்சர் வசம் இருக்கும் காவல் மற்றும் தீயணைப்புத்துறை தொடர்பான மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு அவர் பதிலளித்து பேசினார். திமுக அரசு மீது மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையால் அடுத்த தேர்தலிலும் திமுக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என குறிப்பிட்டார். தற்போதைய சூழலில் தமிழக அரசுக்கு மத்திய அரசு தரும் நெருக்கடி, ஆளுநர் விவகாரம் போன்ற பல பிரச்சினைகளை தாண்டி மக்களுக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருப்பதாக கூறினார். மேலே பாம்பு, கீழே நரிகள், குதித்தால் அகழி, ஓடினால் தடுப்பு சுவர் என குறிப்பிட்ட முதல்வர், ஒரு பக்கம் ஒன்றிய அரசின் நிர்பந்தம், மறுபக்கம் ஆளுநர் போடும் முட்டுக்கட்டைகள், இன்னொரு பக்கம் நிதி பற்றாக்குறை ஆகிய இவற்றை எல்லாம் கடந்துதான் திமுக அரசு சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கிறது என பெருமிதத்தோடு குறிப்பிட்டார். சட்டப்பேரவை தேர்தலில் மக்கள் பெரிய ஓவாக போடுவார்கள் என்று திமுக ஆட்சி version two point O loading என முதல்வர் கூறியதை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கள்ளச்சாராய ஆட்சிக்கு கள்ளக்குறிச்சியே சாட்சி என்றும், சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டிற்கு மாணவர்கள் புத்தக பையில் அரிவாள்களை சாட்சி என்றும் விமர்சித்தார். அதிமுக ஆட்சியில் தலை நிமிர்ந்து இருந்த தமிழகத்தை ஜாமீனில் வந்தவர்களுக்கெல்லாம் தியாகி பட்டம் கொடுத்து தலைகுனிய வைத்ததற்கு முதலமைச்சரே சாட்சி என தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரே வெர்ஷன் தான், அது தமிழகத்தில் அதிமுக வெர்ஷன் தான் என்று கூறினார். மக்கள் சட்டப்பேரவை தேர்தலில் பெரிய ஓவாக போட்டு ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்புவார்கள் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்களுக்கு அரசமைப்பு சாசனத்தின் அடிப்படையில் பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை பாதுகாப்பது என உறுதி செய்துள்ள முதலமைச்சருக்கு விசிக சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் சிந்தனை செல்வன், எஸ் எஸ் பாலாஜி, ஆளுநர் ஷானவாஸ், பனையர் மு பாபு ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய விசிக சட்டமன்ற குழு தலைவர் சிந்தனை செல்வன், தமிழகத்தில் அறுபத்து ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு பதவி உயர்வு தொடர்பாக ஓய்வு பெற்ற நீதிபதிகள் தலைமையில் குழுவை அமைத்து இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்ட முதலமைச்சருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவிப்பதாக கூறினார். பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் குடியிருக்கும் பகுதியை காலனி என்ற சொல்லால் அழைக்கக்கூடாது என்ற வரலாற்று சிறப்பு வாய்ந்த அறிவிப்பையும் வழங்கிய முதலமைச்சருக்கு விசிக சார்பில் நன்றி தெரிவிப்பதாக சிந்தனை செல்வன் கூறினார். பகல்காம் தாக்குதல் சம்பவம் தொடர்பாக விவாதிக்க பிரதமர் மோடி தலைமையில் பாதுகாப்புக்கான அமைச்சரவை குழுவின் இரண்டாவது கூட்டம் நாளை நடைபெற உள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் சுற்றுலா பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து விவாதிக்க பிரதமர் மோடி தலைமையில் பாதுகாப்பு விவரங்களுக்கான மத்திய அமைச்சரவை குழு கூட்டம் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் முடிவில் அட்டாரி வாகா எல்லை மூடல், பாகிஸ்தானியர்கள் வெளியேற உத்தரவு, பாகிஸ்தானில் உள்ள இந்திய தூதரகம் மூடல், சிந்து நதிநீர் பகிர்வு ஒப்பந்தம் ரத்து உள்ளிட்ட முடிவுகள் எடுக்கப்பட்டு செலுத்தப்பட்டு வருகின்றன. பாகிஸ்தானும் இந்தியாவுக்கு எதிராக பதில் நடவடிக்கைகள் எடுத்து வருவதால் இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் இருந்து வரும் நிலையில் நாளை பிரதமர் மோடி தலைமையில் பாதுகாப்புக்கான அமைச்சரவை குழுவின் இரண்டாவது கூட்டம் நடைபெற உள்ளது. பகல்காம் தாக்குதல் தொடர்பாக இந்த கூட்டத்தில் அடுத்த கட்ட முக்கிய முடிவுகள் எடுக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. டெல்லியில் பிரதமர் மோடியை தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் இன்று சந்தித்தார். அடுத்த ஆண்டு நடைபெறும் தமிழக சட்டசபை தேர்தலில் பாஜக அதிமுக மீண்டும் கூட்டணி அமைத்த நிலையில் தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை மாற்றப்பட்டு நயினார் நாகேந்திரன் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் டெல்லியில் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, நிர்மலா சீதாராமனை சந்தித்த நயினார் நாகேந்திரன் இன்று பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார். லோக் கல்யாண் சாலையில் உள்ள பிரதமர் மோடியின் இல்லத்தில் நயினார் நாகேந்திரன் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது தமிழக அரசியல் சூழல், கூட்டணி விவகாரம் உள்ளிட்டவை குறித்து பிரதமர் மோடியுடன் விவாதிக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. திருச்சி டிஐஜி வருண்குமார் தொடர்ந்த அவதூறு வழக்கில் அடுத்த மாதம் எட்டாம் தேதி நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் நேரில் ஆஜராக நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருச்சி சரக டிஐஜி வருண்குமார் மற்றும் அவரது குடும்பத்தினரை அவதூறாக பேசியதாகவும் சமூக வலைதளங்களில் தவறான கருத்துக்களை பதிவிட்டதாகவும் குற்றம் சாட்டி சீமான் மீது டிஐஜி வருண்குமார் திருச்சி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது டிஐஜி வருண்குமார் தனது வழக்கறிஞர் முரளிகிருஷ்ணாவுடன் ஆஜரானார். சீமான் தரப்பு வாதங்கள் எழுத்துப்பூர்வமாக நீதிபதியிடம் முன்வைக்கப்பட்டது. அடுத்த மாதம் எட்டாம் தேதி வழக்கை ஒத்திவைத்த நீதிபதி அன்றைய தினம் சீமான் நேரில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டார்.
உளவுத்துறை எச்சரிக்கையை அடுத்து ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் நாற்பத்தி எட்டு சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டுள்ளன. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பகல்காம் பகுதியில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்ததோடு பலர் காயமடைந்தனர். இந்த தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து பாதுகாப்பு படையினர் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் காஷ்மீர் மாநிலத்தில் தீவிரவாதிகள் மீண்டும் தாக்குதல் நடத்தலாம் என்று உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் நாற்பத்தி எட்டு சுற்றுலா தலங்களை அம்மாநில அரசு மூடியுள்ளது. காஷ்மீரில் உள்ள எண்பத்தி ஏழு சுற்றுலா தலங்களில் நாற்பத்தி எட்டு சுற்றுலா தலங்கள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. தூத் பத்ரி, சித் தாப் உள்ளிட்ட பகுதிகள் நிரந்தரமாக மூடப்பட்டன. எஞ்சியுள்ள சுற்றுலா தலங்களுக்கு உரிய பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்னிந்திய சமையல் கலைஞர்களில் முதல் ஆளாக பத்மஸ்ரீ விருது பெற்றது பெரும் மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளதென பிரபல சமையல் கலை வல்லுநர் தாமு தெரிவித்துள்ளார். தான் வாங்கிய பல விருதுகளில் இதைத்தான் பெருமையாக எண்ணுவதாகவும் குறிப்பிட்டார். டெல்லியில் நேற்று நடைபெற்ற விழாவில் பத்மஸ்ரீ விருது பெற்ற சமையல் கலை வல்லுநர் தாமு சென்னை திரும்பிய போது விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். தனக்கு கிடைத்த பத்மஸ்ரீ விருதை கேட்டரிங் கல்லூரி மாணவர்கள் மற்றும் சமையல் கலைஞர்களுக்கு சமர்ப்பிப்பதாக கூறினார். தென்னிந்திய சமையல் கலைஞர்கள் சங்கத்தினர் இடையே ஒற்றுமை மிகவும் அவசியம் என்று தாமு குறிப்பிட்டார். சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைத்ததில் முக்கிய பங்கு வகித்த முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணியை நடிகர் ரஜினிகாந்த் சந்தித்துள்ளார். கொங்கு மண்டலத்தை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் எஸ் பி வேலுமணி பாஜக தலைமையோடு பேசி அதிமுக பாஜக கூட்டணியை மீண்டும் உறுதி செய்தார். இந்த சூழ்நிலையில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணியின் இல்லத்திற்கு நடிகர் ரஜினிகாந்த் சென்று அவரது மகன் மருமகளுக்கு நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தார். தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்களே உள்ள நிலையில் நடிகர் ரஜினிகாந்த் திடீரென எஸ் பி வேலுமணியை சந்தித்து பேசியது தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதிய போப் ஆண்டவரை தேர்ந்தெடுப்பதற்கான ரகசிய ஆலோசனை கூட்டம் மற்றும் வாக்கெடுப்பு அடுத்த மாதம் ஏழாம் தேதி தொடங்க உள்ளது. கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் மத தலைவரான போப் பிரான்சிஸ் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி காலமானார். போப் பிரான்சிஸ் இறுதி சடங்கில் இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, அமெரிக்க அதிபர் டிரம்ப் உள்ளிட்ட உலக நாடுகளின் தலைவர்கள் நேரில் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். இதனிடையே புதிய போப் ஆண்டவரை தேர்வு செய்யும் பணிகள் தொடங்கியுள்ளன. புதிய போப்பை தேர்ந்தெடுப்பதற்கான மாநாடு அடுத்த மாதம் மே ஏழாம் தேதி தொடங்குகிறது. வாட்டிகன் நகரில் அமைந்துள்ள பதினாறாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பாரம்பரியமிக்க சிஸ்டைன் சேப்பல் தேவாலயத்தில் ஆலோசனை கூட்டமும் ரகசிய வாக்கெடுப்பும் நடைபெறுகிறது. மறைந்த போப் ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அறிவிக்கப்பட்ட நூற்று முப்பத்தைந்தாவது கார்டினல்கள் சிஸ்டைன் சேப்பல் தேவாலயத்தில் மே மாதம் ஒன்று கூடி புதிய போப்பை தேர்ந்தெடுக்க உள்ளனர்.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் விமர்சையாக தொடங்கியது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் நடைபெறும் முக்கிய திருவிழாக்களில் ஒன்றான சித்திரை திருவிழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா இன்று காலை சுவாமி சன்னதி முன்பாக உள்ள தங்க கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வுகளாக வரும் ஆறாம் தேதி மீனாட்சியம்மன் பட்டாபிஷேகம், எட்டாம் தேதி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், ஒன்பதாம் தேதி தேரோட்டமும் நடைபெறும். விழாவின் சிகர நிகழ்ச்சியாக வரும் பனிரெண்டாம் தேதி கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளுகிறார். மீனாட்சி அம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியதால் மதுரை நகரை விழா கோலம் பூண்டுள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் ஆதனுடன்.